கேர்மாளம் ஊராட்சியில் இணையதள சேவை இல்லாமல் பொதுமக்கள் அவதி. ஈரோடு மாவட்டம் சத்தியமங்கலம் புலிகள் காப்பகம் தாளவாடி ஒன்றியத்திற்குட்பட்ட கேர்மாளம் ஊராட்சியில் உள்ள கானக்கரை, ஜேஆர்எஸ் புரம், பூதாளபுரம், ஜோகியூர் என 15க்கும் மேற்பட்ட மலை கிராமங்கள் அமைந்துள்ளது. இந்த கிராமங்களில் வாழும் மக்கள் கேர்மாளம் ரேஷன் கடை, கானக்கரை நடமாடும் ரேஷன் கடைகளில் அரிசி உள்ளிட்ட ரேஷன் பொருட்கள் வாங்கி வருகின்றனர். தற்பொழுது ரேஷன் கடைகளில் கைரேகையை புதுப்பித்தல் பணி நடந்து வருவதால் கைரேகையை அப்டேட் செய்தால் மட்டுமே மத்திய அரசின் வறுமை கோட்டிற்கு கீழ் வாழும் மலைவாழ் மக்களுக்கு அட்டை ஒன்றிற்கு 35 கிலோ ரேஷன் அரிசி கிடைக்கும் என ரேஷன் கடை ஊழியர்கள் தெரிவித்துள்ளனர். கையடக்க கருவிகள் நெட்வொர்க் இணைப்பு இருந்தால் மட்டுமே அப்டேட் ஆகின்றது. கேர்மாளம் மலை கிராமங்களில் நெட்வொர்க் இல்லாததால் கைரேகை அப்டேட் செய்ய முடியாமல் பெரும் சிரமத்திற்குள்ளாகியுள்ளனர். இதையடுத்து கர்நாடகா டவர் மூலம் இணையதள சேவையை பெற முடியும் என்பதால் 5 கிராமங்களைச் சேர்ந்த 200க்கும் மேற்பட்டோர் 5 கிலோமீட்டர் தூரம் கேர்மாளம் வரை நடந்து செல்கின்றனர். யானைகள் நடமாட்டமுள்ள டவர் கிடைக்கும் இடத்தில் ரேஷன் கடை ஊழியர்கள் மலைவாழ் மக்களை வரவழைத்து கைரேகை பெற்று அப்டேட் செய்து வருவது தொடர்ந்து நடந்து வருகின்றது. முதியோர், மூதாட்டிகள் போன்ற மூத்த குடிமக்கள் நடந்து வர முடியாததால் ரேஷன் கார்டுகளை அப்டேட் செய்ய முடியாமல் தவித்து வருகின்றனர். இதை தவிர்க்க தமிழக அரசு செல்போன் டவர் அமைத்து உதவ வேண்டும் என பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர் என்பது குறிப்பிடத்தக்கது.
அங்கே இங்கே வந்து பார்த்தா கூட்டம் அதிகமாக இருக்குது.
உங்கள் ஊரில் எத்தனை பேர் இருக்கிறாங்க?
100 பேர் இருக்கிறாங்க.
100 கார்டு இருக்குமா?
100 காரடி இருக்கு. கிழவி கிழவெல்லாம் வர முடியாது.
ஆ.
வயசானவங்க ஊரில் இருக்கிறாங்க. பாதி பேர் தான் வந்திருக்கோம், அவ்வளவுதான்.
உங்களுக்கு என்ன தேவைப்படுது? நெட்வொர்க் வேணுமா?
ஆமாம், நெட்வொர்க் வேணும்.
ஆ. உங்கள் ஊரில் நெட்வொர்க் இல்லையா?
இல்லை, டவரே கிடைக்காதாங்க.
ஆஹா. உங்கள் ஊருக்கும் கேர்மாளத்துக்கும் எத்தனை கிலோமீட்ரு?
5 கிலோமீட்டர் இருக்குது.
5 கிலோமீட்டர்.